தசரதன் கட்டளையை வள்ளுவன் அறிவிக்க மக்கள் இன்பக் கடலில் திளைத்தனர்.
தசரத சக்கரவர்த்தி தன் நாட்டு மக்கள் எல்லோரும் இனிமையாக இன்பமாக வாழ நிறைய நல்ல திட்டங்களை அறிவிச்சார் அல்லவா? கோவில்களை புதுப்பிக்கணும், அறச்சாலைகள் கட்டணும், தினசரி இறைவனுக்கு பூஜைகள், தீபங்கள்னு நிறைய விஷயங்களை செய்ய சொன்னார். இப்படிப்பட்ட அருமையான கட்டளைகளை அவர் இட்டதும் இந்த நல்ல செய்தியை மக்கள் கிட்ட எப்படி கொண்டு சேர்க்கின்றது?
என்புழி வள்ளுவர் யானை மீமிசை நன்பறை அறைந்தனர். நகரமாந்தரும் மின் பிறழ் நுசுப்பினார்தாமும் விம்மலால் இன்பம் என்ற அளக்க அரும் அளக்கர் எய்தினார்.
என்புழி வள்ளுவர் யானை மீமிசை தசரத சக்கரவர்த்தி இப்படிப்பட்ட நல்ல காரியங்களை செய்யச் சொல்லி கட்டளைகளை இட்டார் அல்லவா? அந்த வேளையில அப்படின்னா அந்த சமயத்துல வள்ளுவர், அதாவது மன்னரின் செய்திகளை மக்கள் கிட்ட கொண்டு போற முக்கியமான அதிகாரிகள், முரசம் கொட்டி செய்தி அறிவிப்பவர்கள்னு வச்சுக்கலாம். அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு பெரிய யானை மேல ஏறிக்கிட்டு, மீமிசைனா நல்லா உயரமா அப்படின்னு அர்த்தம், அந்த யானை மேல ஏறி ஒரு பெரிய பறையை எடுத்துக்கிட்டு நண்பரை அறைந்தனர். அதாவது நல்ல செய்தியை சொல்லும் பறை. டன டன டனன்னு நல்லா உரக்க அந்த பறையை அறைந்தார்கள். அந்த பறை ஒலி கேட்டதுமே நகர மக்கள் எல்லோரும் உன்னிப்பா கவனிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஒலி வெறும் பறை ஒலி இல்லை, அது ஒரு நம்பிக்கையின் ஒலி, ஒரு நற்செய்தியின் ஒலி. நகர மாந்தரும் மின் பிறழ் நுசுப்பினார்தாமும். அந்த பறையடித்துச் சொல்லப்பட்ட செய்தியை கேட்டு நகரத்தில் இருந்த ஆண் மக்கள் எல்லோரும் கூடவே மின் பிறழ் நுசுப்பினர்னா மின்னல் மாதிரி நொடிக்கு நொடி அசையும் இடையை உடைய பெண்கள். அதாவது சின்னவங்க பெரியவங்க ஆண் பெண்ணு எந்த பாகுபாடும் இல்லாம நகரத்துல இருந்த மக்கள் எல்லோரும்னு கம்பர் சொல்றாரு. விம்மலால் இன்பம் என்ற அளக்க அரும் அளக்கர் எய்தினார். அந்த பறையடித்துச் சொன்ன செய்தியை கேட்டதும் எல்லோருக்கும் ஒரே விம்மல். விம்மல்னா என்ன? இங்கே பெரும் களிப்பு, பெருமிதம், சந்தோஷம்னு அர்த்தம். அந்த பெருங்களிப்பால அவங்க எல்லோரும் இன்பம்னு ஒரு கடல் இருக்கு பாருங்க, அந்த இன்பக் கடலுக்குள்ளே போயிட்டாங்க அப்படின்னா இன்பம்ங்கிற கடல்ல மூழ்கிட்டாங்கன்னு அர்த்தம். அந்த கடலை அளக்கவே முடியாதாம், அவ்வளவு பெரிய இன்பமாம். தசரத மன்னனுக்கு பிள்ளைகள் பிறக்கப் போறாங்கன்ற செய்தியை கேட்டதும் எல்லோரும் அளப்பரிய அளவில்லாத இன்பத்தில மூழ்கிட்டாங்கன்னு கம்பர் எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. அரசன் ஆணையிட்டது ஒரு பக்கம், அந்த செய்தியை அறிவித்ததும் மக்கள் அடைந்த மகிழ்ச்சி மறுபக்கம். இவ்வளவு பெரிய இன்பக் கடல்ல மூழ்கின மக்கள் அடுத்து என்ன பண்ணாங்க? அடுத்த பாடல்ல இன்னும் அழகா மக்கள் எப்படி அந்த செய்தியை கொண்டாடுறாங்கன்னு பார்ப்போம்.